எங்களுக்கு கள்ளோபதேசம் வரணும்னா ரெண்டே வழி தான் இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்கும். ஒன்று, தெரியாம சபையில யாரையாவது ஏத்திடுவாங்க. ஏத்திட்டாங்க, அதாவது யாரோ ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு ஏத்திடுவாங்க. வர ஆளு ஏதாவது ஒரு ஏடகுடமான உபதேசத்தை பேசிட்டு போயிடுவார். ஆனா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு அமைஞ்ச போதகர்கள் அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, தப்பான உபதேசம் தெரிஞ்ச உடனே அன்னைக்கே அந்த உபதேசத்தை தப்புன்னு சொல்லி எங்களுக்கு போதிச்சிருவாங்க. இவர் தப்பா, அவர் அவர் போயிடுவார். அன்னைக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா, இவர் தப்பான உபதேசம் பேசினாரு, இது சரியில்லைன்னு எங்களுக்கு சொல்லிடுவாங்க. ரெண்டாவது கள்ள உபதேசம் அல்ல தப்பான உபதேசம் வரணும்னா எங்களுக்கு வேற வழி, இன்னொரு வழி தான் இருந்துச்சு. எப்படின்னா, வீடுகளுக்கு ரெண்டு ரெண்டு பேராக வருவாங்க. வந்து காலையிலேயே வருவாங்க. ஒரு கூட்டம் வரும். அவங்க வந்து சொல்லுவாங்க, இயேசு தெய்வம் இல்லை, மனுஷன்தான்பாங்க. இன்னொரு கூட்டம் வரும், பிதாவாகிய தேவனே கிடையாது, இயேசு மட் <clears throat> இயேசு மட்டும்தான் அப்படிம்பாங்க. இன்னொரு கூட்டம் வரும், இயேசுவும் இல்லை பிதாவும் இல்லை, ரெண்டு பேரும் பரலோகத்தில் இருக்காங்க, இப்போ இங்கே வெறும் ஆவியானவர் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு எப்படி எல்லாவற்றையும் கிராஸ் பண்ணாரோ நாம அதை தான் செய்யணும். அவருடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, வெளிப்படுத்தின விசேஷத்தை சொல்லும் பொழுது, நான் என் பிதாவினிடத்திலே நான் ஜெயம் பெற்று பிதாவினிடத்திலே அதிகாரத்தை பெற்றுக்கொண்டது போல அப்படிங்கிறார். நான் ஜெயம் பெற்று பிதாவினிடத்தில் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனையும் நான் என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேனுங்கிறார். அப்போ அவர் எப்படி ஜெயிச்சு பிதாவோடு கூட போய் சிங்காசனத்தில் உட்கார்ந்தாரோ அதே மாதிரி நீங்களும் நானும் ஜெயித்து சிங்காசனத்தில் அவர் கூட உட்கார வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த காட்டு மிருகத்தை ஜெயிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு பார்ட். நீங்கள் நல்லா ஆதியாகமத்திலையும் இருக்குது, நோவாக்கிட்டையும் இருக்குது, இயேசுக்கிட்டையும் இருக்குது. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இந்த தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒரு ஒரு இந்த அனிமல் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. பவுல் சொல்லும் போது கூட சொல்லுவார், நான் மிருகங்களோடு கூட போராடினேன் போல போராடினேன் அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது ஒரு வகையான ஸ்பிரிட். அந்த ஸ்பிரிட் வந்து நம்மளை என்ன செய்யும், சபையோ விசுவாசியோ குடும்பத்தையோ நமக்கு விரோதமாய் அது போராடும். அப்போது சில நேரத்தில் வந்து இந்த பிசாசு விரட்டுறவங்க சொல்லுவாங்க, அங்கே ஒரு பாம்பு ஸ்பிரி பாம்பு மாதிரி இருந்துச்சு, அங்கே வந்து அவங்க பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட் ஓடிச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அதை பற்றி பேச விரும்பலை. நான் சொல்ல வருகிறது வேறொரு விஷயத்தை குறித்து. இந்த காட்டு மிருகத்தை ஜெயிப்பது என்றால் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். முதலாவது வேதத்தில் நீங்கள் வாசித்த வசனமானது ஆதியாகமத்தில் நீங்கள் வாசிச்சிங்க இல்லையா, மூன்றாம் அதிகாரத்தில் திருப்பி ஒன்றாம் வசனம் திருப்பி வாசிங்களேன் பார்ப்போம்.
தேவனாய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது.
முதலாவது இந்த சர்ப்பம் தான் முதல் குடும்பம், ஃபேமிலி, தோட்டம், சபை, எப்படி வேணா வச்சுக்கலாம். தோட்டம் என்பது சபைக்கு அடையாளமாக இருக்கிறது. ஏசாயா புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தின்படி அது தோட்டம் என்பது சபையாக இருக்கிறது. அதே நேரத்தில் தோட்டம் என்பது ஒரு குடும்பமாகவும் இருக்கிறது. ஏன்னா அங்கே ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் குடும்பம்னு வச்சுக்கலாம், சபைன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது முதலாவதான உள்ளே வந்த மிருகம் என்னன்னு கேட்டிங்கன்னா காட்டு மிருகம். இந்த காட்டு மிருகம் உள்ளே வருவதற்கு முதல்ல செஞ்ச தப்பு, நாம் அடிக்கடி இந்த வசனத்தில் நான் அதை வாசிக்கும் போது நினைப்பேன், ஆதாம் பழம் சாப்பிட்டாரு, ஏவாள் பழம் சாப்பிட்டாங்களா ரெண்டாவது தான். முதல்ல அவங்க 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 பண்ண மிகப்பெரியதான ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமம் ரெண்டு பதினஞ்சு வாசிங்க.
தேவனாய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
அப்போ தோட்டத்துக்குள்ள மனுஷனை வச்சதுக்கான நோக்கம் என்னன்னா, ஒன்று அதை மெயின்டைன் பண்ணணும், பண்படுத்தவும், ரெண்டாவது காக்கவும், வாட்ச் it அல்லது கீப் it அப்படின்னு இருக்கும் இங்கிலீஷில். அதை அதை பண்படுத்தவும் காக்கவும். You want to guard. அதை எதுலேருந்து காட் பண்ணணும், எதுலேருந்து அதை பாதுகாக்கணும், யாருக்கிட்டேருந்து பாதுகாக்கணும்? இவங்க ரெண்டு பேர் தானே இருக்கிறாங்க, வேற யாருமே இல்லையே. யாருக்கிட்டேருந்து பாதுகாக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் படைக்கும் போதே எப்படி படைக்கிறாரு? காட்டு மிருகத்தையும் நாட்டு மிருகத்தையும் உண்டாக்கினார்னு இருக்கு. ஒன்று இருபத்துல ஒன்று இருபத்தி நாலில் வாசிக்கும் போது காட்டு மிருகத்தையும் நாட்டு மிருகத்தையும் படைத்தார். அப்படி இருக்கும்போது கர்த்தர் ஒரு தோட்டத்தை, ஒரு வேலியை போட்டு ஒரு தோட்டத்தை கொடுத்து இதை நீ பார்த்துக்கோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெளியிருந்து எதுவும் உள்ளே வராமல் பார்த்துக்கோ அப்படின்னு அர்த்தம். அதான் காக்கவும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சர்ப்பம் என்பது தோட்டத்துக்குள் இருந்த மிருகம் அல்ல, தோட்டத்துக்குள் வந்த மிருகம், காட்டு மிருகம். தோட்டத்துக்கு வெளியே இருக்கிறதுக்கு பேர் தான் காடு. அப்போ அந்த கா வெளியிருந்து உள்ளே வருகிறதான சர்ப்பம் அது வந்து இவர்களை வச்சிக்குது. அப்போ முதலாவது நாம் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சர்ப்பம் உள்ளே வராமலேயே தடுக்கணும். சர்ப்பம் உள்ளே வராமலேயே தடுக்கணும். அது ரெண்டு பேருக்கும் உரியது, ஆதாமுக்கும் உரியது, ஏவாளுக்கும் உரியது. ஏன்னா ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட உபதேசம் ஏவாளுக்கும் உரியது. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, அது ஆதாமுக்கு தானே ஆண்டவர் சொன்னாரு, ஆதாம் தான் ஒழுங்கா ஒழுங்கா காவல் செய்யாமல் விட்டுட்டான்னு. ஆதாமு கிட்ட சொல்லும் போது ஏவாள் ஆதாமுக்குள்ளே இருக்கிறாங்க. நீங்க எபிரேயர்ல வாசிக்கும் போது ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு காணிக்கை கொடுக்கும் போது எபிரேயர் புஸ்தகம் சொல்லுது, காணிக்கை வாங்க வேண்டிய லேவியும் அவன் அறையில் இருந்தான் அப்படின்னு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் ஆதாமுக்குள்ள ஏவாளும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருடைய வேலை என்ன? இப்போ சொல்ல போனால் கணவன் மனைவி ரெண்டு பேருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள அந்த பாம்பு நுழையாதபடி பாதுகாத்துக் கொள்வது உங்களுடைய பிரதானமான வேலை, ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த பாம்புங்கிறது எதை தாங்க குறிக்குது, எதுக்கு அது அடையாளமாக இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாசிங்க ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்று நாலு வசனங்களை வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை வாசிங்க.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே
ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று
ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றின உண்மையினின்று.
விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்.
இப்ப ஆண்டு அதை பவுல் எதுக்கு கம்பேர் பண்ணி எழுதுறாரு, ஆவியானவர் எழுதுறாருன்னு கேட்டீங்கன்னா, எப்படி சர்ப்பம் வந்து ஏவாளை வஞ்சித்ததோ அந்த உபதேசத்துக்கு ஈக்குவலா எழுதுறார். எந்த உபதேசம்? உள்ளுக்குள்ளே நாங்கள் ஒரு உபதேசம் கொடுக்கிறோம். அதாவது தோட்டத்துக்குள்ளே கர்த்தர் ஆதாமுக்கு ஒரு உபதேசம் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு? இதை சாப்பிடாத, இதை சாப்பிட்டா நீ வந்து மரணம் அடைவ. இந்த சாப்பிட்றதுங்கிறது எதுக்கு அடையாளமா இருக்குன்னா உபதேசம், போஜனபானம். பதிமூணாம் அதிகாரம் எபிரேயர்ல நீங்கள் வாசிக்கும் போது போஜனங்களினால் அவர்கள் முயற்சி செய்தும் பலனடையவில்லையே, அநேக பலவிதமான உபதேசங்களில் அளப்புண்டு தெரியாதிருங்கள்னு அவர் எழுதுறார். ஸோ சாப்பிட்றத அவர் எதுக்கு அடையாளமாக கொண்டு வரணும்? உபதேசத்துக்கு கொண்டு வர்றார். இப்போ ஆண்டவர் சொல்றார், இந்த உபதேசத்தை நீ எடுத்துக்காத, இந்த உபதேசத்தை எடுத்தினா உனக்கு மரணம் வந்துடும். ஸ்பிரிச்சுவல் மரணத்தை பற்றி ஆண்டவர் பேசுறார். அதனால தான் அவங்க பழம் சாப்பிட்டா உடனே சாகலை, சாவதில் சாவாய். அவருடைய அர்த்தம் என்னன்னா, சாகவே சாவாய்னா நீ எதுல சாக போறியோ அதுல செத்துருவேன்னு அர்த்தம். உங்க ஆத்மா நரகத்துக்கு போயிடுன்றதை தான் ஆண்டவர் ஸ்பிரிச்சுவலா சொல்றார். அப்போ முதலாவதாக தோட்டத்துக்குள் ஒரு உபதேசம் கொடுக்கப்படுகிறது. இந்த உபதேசத்துக்கு மாறாக ஒரு உபதேசம் வெளியிருந்து உள்ளே வருது. அந்த உபதேசம் என்ன சொல்லுது? சாப்பிடுன்னு சொல்லுது. இவர் சாப்பிடாதங்கிறாரு, அது சாப்பிடுங்குது. இவர் மரணம் அடையுங்கிறாரு, அவன் மரணம் அடைய மாட்டேங்கிறான். அப்படியே ஆப்போசிட் உபதேசம், அப்படியே ஆப்போசிட். இதைத்தான் கலாத்தியருக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு, நாங்கள் ஒரு உபதேசத்தை உங்களுக்கு கொடுத்திருக்க, அந்த உபதேசம் நித்திய ஜீவனுக்குரியதாய் இருக்க, ஆனால் வேறொரு உபதேசம் வெளியிலிருந்து வருகிறது. அந்த உபதேசம் உங்களை நாங்கள் சொல்லக்கூடிய இந்த உபதேசத்துக்கு நேர் மாறாய் நடத்துகிறது. ஆனால் அந்த உபதேசம் மரணத்துக்கு ஏதுவான உபதேசம். சபைக்கு கர்த்தர் கொடுக்கிறதான மிக முக்கியமான எச்சரிப்பாய் நான் பார்க்கிறேன். அதுவும் இந்த கடைசி காலத்தில் அது மிக முக்கியமான எச்சரிப்பு. பவுல் தெளிவாக எழுதுகிறார், நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும். ஓநாய் என்பது ஒரு விதமான உபதேசம், கள்ள உபதேசம். கள்ள உபதேசத்துக்கும் கள்ள போதகர்களுக்கும் ஓநாயை கர்த்தர் வந்து அடையாளமா சொல்றார். அப்படி இருக்கும் பொழுது சபைக்கு ஒரு உபதேசம் கொடுக்கப்படுகிறது, வேத வசனத்திலிருந்து ஆவியானவர் வழியாக கொடுக்கப்படுகிறது. இந்த உபதேசத்துக்கு அப்படியே நேர்மாறான உபதேசம் வெளியே இருக்கு. அதை தான் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கொள்ளணும். முன்னாடிலாம் சபைக்கு வரும்போது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் சபையில் இருக்கும்போது எங்களுக்கு கள்ள உபதேசம் வரணும்னா ரெண்டே வழி தான் இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்கும். ஒன்று, தெரியாம சபையில யாரையாவது ஏத்திடுவாங்க. ஏத்திட்டாங்க, அதாவது யாரோ ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு ஏத்திடுவாங்க. வர ஆளு ஏதாவது ஒரு ஏடாகுடமான உபதேசத்தை பேசிட்டு போயிடுவார். ஆனா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு அமைஞ்ச போதகர்கள் அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, தப்பான உபதேசம் தெரிஞ்ச உடனே அன்னைக்கு அந்த உபதேசத்தை தப்புன்னு சொல்லி எங்களுக்கு போதிச்சிருவாங்க. இவர் தப்பா, அவர் அவர் போயிடுவார். அன்னைக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா, இவர் தப்பான உபதேசம் பேசினாரு, இது சரியில்லைன்னு எங்களுக்கு சொல்லிடுவாங்க. ரெண்டாவது கள்ள உபதேசம் அல்ல தப்பான உபதேசம் வரணும்னா எங்களுக்கு வேற வழி, இன்னொரு வழி தான் இருந்துச்சு. எப்படின்னா, வீடுகளுக்கு ரெண்டு ரெண்டு பேராக வருவாங்க. வந்து காலையிலேயே வருவாங்க. ஒரு கூட்டம் வரும், அவங்க வந்து சொல்லுவாங்க, இயேசு தெய்வம் இல்லை, மனுஷன்தான்பாங்க. இன்னொரு கூட்டம் வரும், பிதாவாகிய தேவனே கிடையாது, இயேசு மட் <clears throat> இயேசு மட்டும்தான் அப்படிம்பாங்க. இன்னொரு கூட்டம் வரும், இயேசுவும் இல்லை பிதாவும் இல்லை, ரெண்டு பேரும் பரலோகத்தில் இருக்காங்க, இப்போ இங்கே வெறும் ஆவியானவர் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட கள்ள உபதேசங்கள் வர்றதுக்கு ரெண்டே வழி தான் இருந்துச்சு. ஒன்று, சபையில் தெரியாமல் வரும், இல்லை யாராவது ஒருத்தர் நமக்கு வீட்டுக்கு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்படி இப்பொழுது அப்படி அல்ல. இப்பொழுது இந்த கள்ள உபதேசமானது பல விதத்தில் வருது. அதுக்கு மெயின் காரணம் உங்கள் கையில் உள்ள செல்போன். இது வழியாக ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், அப்புறம் எக்ஸ் தளத்தில், யூடியூப்பில் நிறைய கள்ள உபதேசம் வருது. இப்போ இருக்க பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, முந்தியெல்லாம் ஒரு உபதேசம் கொடுக்கணும் பேசணும்னு சொன்னால் ஒரு சபையில் விசுவாசியாக இருக்கணும், ஒரு கொஞ்ச நாள் சில வருஷங்கள் இருக்கணும். அதற்கு பிறகு அந்த போதகர்கிட்ட ஒரு உதவி போதகராக இருக்கணும். அதுக்கப்புறம் எங்கேயாவது கொஞ்சம் படிக்கணும். அதுக்கப்புறம் அவரை ஆர்டன் பண்ணி அனுப்புவாங்க. இதுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷம் ஆகிடும்.
இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மாவே நீங்கள் யாரையாவது திட்டினீங்கன்னா அவர் பாஸ்டர் ஆயிடுறாரு. இப்போ சபைக்குள்ளே நீங்கள் யாரையாவது எதையாவது சொல்லி திட்டி பாருங்க, அவர் பாஸ்டர் ஆயிடுவார். மூணு வாரம் வரமாட்டார். மூணு வாரம் அவரோட ஃபோன் சுவிட்ச் ஆஃபாக இருக்கும். பாஸ்டர் அப்புறம் மூணு வாரம் கழிச்சு சுவிட்ச் ஆன் ஆகும். என்ன தம்பி உங்கள் ஃபோனை ஆன்லேயே இல்லை? இல்லை பாஸ்டர், நான் ஜெபம் பண்ண போயிருந்தேன். எங்கே போயிருந்தீங்க? சீனாய் மலைக்கு. என்ன விஷயம்? கர்த்தர் பேசினார். இப்போ கர்த்தர்லாம் அவங்ககிட்ட தான் பேசுகிறார். உடனே பேசிடுறார் இமிடியேட்டாக. என்ன சொன்னார்? சர்ச்சை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார். எங்கே ஆரம்பிக்க சொல்லியிருக்காரு? நம்ம சர்ச்சுக்கு ஏத்தாப்லையே. இப்போ பாதி சபைகள் அப்படி தான் வருது. இப்போ இருக்க சபைகளில் பாதி சபை அழைப்பின் பேரில் வருவது கிடையாது. சில வைராகியத்தில், சில கோபத்தில், நான் ஊழியத்துக்கு போகக்கூடாது என்று சொல்லுகிற ஆள் அல்ல. சிலம்பம் பண்ணுகிறவன் சட்டத்தோடு சிலம்பம் பண்ணணும். நீங்க ஊழியத்துக்கு வாங்க, நீங்க அத்தனை பேரும் ஊழியக்காரனாய் மாறினாலும் எங்களுக்கு நல்லதே. ஏன்னா அவ்வளோ ஊழியக்காரங்க நீங்க உலகத்துக்கு தேவை. அத்தனை பேரும் பவுல் இவரு பவு மோக மோசஸ் சொல்ற மாதிரி தான் மோசே சொல்றாரு இல்லையா, எல்லோரும் தீர்க்கதரிசியானால் நல்லதுதான் பாரு. அந்த மாதிரி எல்லாருமே ஊழியக்காரர்களாய் மாறுவது எங்களுக்கு சந்தோஷம், மாற்றுக்கிறது இல்லை. ஆனா ப்ராப்பரா அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல, அது ஒரு நீங்க கொஞ்சமாவது கத்துக்கணும் வரணும்.